யார் இது? கால் வந்துட்டாங்க. யார்? மருமகனும் மகளும் வாங்க. எனக்கு ரொம்ப நல்லது. இன்னும் நாலு பேரை கூப்பிடாண்டாம்ல. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு தண்ணீர் எடுக்கிற பைப் இருக்குது, இருக்கா? அதுக்கு அந்த பக்கத்தில் போனால் மின் கம்பம், அதுக்குள்ள ஒரு கோடி, ஒரு சின்ன பூஞ்செடிகள், செடி முல்லாம் செத்தையெல்லாம் வைக்கிறது மாதிரி ஒரு சின்ன வெட்ட வழி. அதான் உங்கள் வீடு. கால் வந்துட்டு வா. ஆ பிற பொய்யா சொல்லுறதுக்கு நான் உட்காந்துருக்கேன். ரெண்டே கால் ஆண்டுகளாக உடல்நிலை பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் காலடி மண் எடுத்து மாந்திரிகம் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி ஒரு பெரிய குழப்பம் உங்கள் வீட்டுக்குள்ளே உருவாகுச்சு. அந்த நிலைகள்லாம் ஒரு காரணம் ஆயிடுது. ஆனால் உங்கள் வீட்டு பக்கத்தில் மாரியம்மன் ஒரு தெய்வம் வருது. எங்கே இருக்கிறா? அங்காளம்மா, மாரியம்மா, காளியாத்தா. புரியுதா? இப்போதைக்கு பணத்தாலும் தொழிலாலும் வேதனைப்பட்டு நொந்துக்கிட்டு இருக்கீங்க. இதை தெளிவு பண்ணி உங்களை வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வேற என்னடா வேணும்?
வீடு கட்டுறதுக்கு ஒரு உத்தரவு.
பக்கத்தில் வாங்க. கடன் படாமல் காப்பாற்றுறேன். ஆவணி மாதத்தில் அடிக்கல் நாட்டு உன்னை வெற்றியாக்கி தரேன். அதுக்கு முன்னால் முந்திராத. என்ன பணம் தந்தாச்சு, சந்தோஷமாக இருக்கும்.
அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிருது இந்த பொண்ணு உடம்பு சரியில்லாத
அதை நான் சொன்னதை நீங்கள் கவனிக்கவே இல்லையே. அதனால தான் அந்த சப்ஜெக்டை மாற்றி இந்த பக்கம் வந்தேன். வாங்க வாமா, நேராவது
எனக்கு எனக்கும் கஷ்டமாவே இருக்குது.
கஷ்டம் தீர்ந்தாச்சு. இந்த பணம் தானே வேணும், அவ்வளோதான். வேறு என்ன வேணும்? பணம் தான். நல்லா இருங்க, எல்லாம் வெற்றி ஆயிடுவீங்க. ஆவணிக்கு முன்னால் முந்திராத தம்பி. ஆ அதே நாமக்கல் எல்லை அப்படியா? பிள்ளையின் கல்வியை பற்றி கேட்டு வந்தது யாரு? பிள்ளையின் கல்வி சம்பந்தமாக கேட்டு வந்தது என்னம்மா? யார் உங்கள் பிள்ளை படிக்கானா?
ஆமாங்க.
இந்த அக்கா நல்லா. ஆ போயிட்டா போயிட்டா. என்ன கல்வி
ஹெல்த் இன்ஸ்பெக்டர்
படிச்சுக்கிட்டு இருக்கானா? ஓ கால் வந்துட்டோம். ஓ மல்டி பர்பஸஸ் மீடியாவா? மல்டி பர்பஸஸா என்னது? எஸ், ஓகே. கால் வந்துட்டு வா. நான் உங்கள் சப்ஜெக்ட்லாம் பார்த்து முடிச்சுட்டு தான் உட்காந்துருக்கேன். எண்ணிலாரும் தவத்தோன் தூரமாக இருக்கக்கூடாது. உன் பையனுக்கு வேலையை மட்டும் நான் அந்த கல்வியை நிறைவேற்றி வேலையை போட்டு தரணும். அதை சமயாக்கி தந்தால் போதும்ல? வேறு
சின்னவனுக்கு பரீட்சை நல்லா
ஆமாம், அவனும் பாஸ் ஆயிடுவான். நீ கவலைப்படாத, அவன் வெளிநாட்டுக்கு போவான். இந்தியாவில் அவனுக்கு வேலை கிடைக்காது. சரியா? நல்ல கோடி கோடியாக பணம் சம்பாத்தியம் பண்ணுவாங்க. கவலைப்படாத. இன்னொரு இடம் ஒன்று வாங்கி வீடும் கட்டிடுவீங்க. வேறு என்னடா வேணும் தம்பி? உனக்கு வேலை கிடைச்சாச்சு, வா.
உங்கள் மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தி ரெண்டு பேர்கள் வெயிட்டிங்கில் இருக்கான். எத்தனை பேர்? அறுபத்தி ரெண்டு பேர் போஸ்டிங் போட போகிறாங்க. நீ ஜெயிச்சிருவ, போ. அசைச்சு கொண்டு வரேன். என்ன நல்லா இருக்கும். முத மாத சம்பளம் கோயில் தர்மத்துக்கு கொடுத்துரு, புண்ணியமாக இருடா, போடா. அதே நாமக்கல் எல்லை யாரும் பாயாதீங்க. கடன்பட்டு வேதனைப்பட்டு வந்த மக்கள் கால் வந்துட்டு வரலாம். நீ கடன் பட்டுக்க என்ன கடை வச்சிருக்க? பருவம் என்னும் காற்றிலே பறக்கும் காதல் ஆற்றிலே இளமை மீண்டும் வருமா, சுகம் தருமா, முதுமையே சுகமா, காலம் வகுத்த கணக்கை அங்கே யார் காணுவார், ஆசையே அலை போலே நாமல்லாதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே. மனிதன் எப்பொழுதும் நம்ம காலு பத்தடி தான் பாயும். நம்ம காலு ரெண்டும் பத்தடி தான் பாயும். இருபது அடி பாயும்னு துள்ளுனா கீழே விழுந்துருவோம். உண்மையா? அப்படி துள்ளி தான் இப்போ விழுந்திருக்க. அதனால் தகுதிக்கு மீறின கடன், மனவேதனை. உங்களை மெல்ல மெல்ல காப்பாற்றி இதுவரை நான் தப்பிக்க வச்சுட்டேன். ஒவ்வொருத்தங்கிட்டையா கொடுத்தவன் மனம் புண்படவும் கூடாது, வாங்கினவன் ஏமாந்துடவும் கூடாது. இந்த ரெண்டுக்கும் இடையில உங்களை காப்பாற்றி ஆகணுமே. புரட்டாசி மாதம் வரை பொறுமையாக இருக்கணும். அதுக்கு பிறகுதான் உங்களை காப்பாற்றக்கூடிய நல்ல விஷயம் இருக்குது. அதுவரை யாராலும் அசைக்காமல் உங்களை காப்பாற்றுறேன், பிரச்சனையை தீர்க்கிறேன். மலையாளம் சென்று மனமகிழ்ச்சி அடைந்து செல்வங்களை பெற்று சீராக வாழ்வார். புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுக்கா. என்னப்பா? கர்மசாமிக்கு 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 துபாய் ஏரோப்ளேன்
துபாய் பக்தர் வாங்க, துபாய்.
பிளேன் போயிட்டு வந்துருச்சா? துபாய். யாரும் இடையில சம்மந்தப்படாதவங்க யாரும் நிற்காதீங்க, போங்க அங்கிட்டு. யாரையும் வச்சா இவனை போய் நீ சொல்லுத, இவன் எவ்வளோ பெரிய உத்தம, நீ என்ன பேசிட்டாரு இதை? யாரெல்லாம் வந்திருக்கிய? அம்மா எங்க நிற்கி? துபாய். குழந்தை வரம் உனக்கு வேணுமா? கல்யாணமே முடிக்கலையே, பின்ன எப்படி குழந்தை வரம் கொடுக்க முடியும்? என்னடா துபாயிலேருந்து குழந்தை வேணும்னு கேட்டு வந்தவங்கள கூப்பிட்டுருக்கேன்டா. எங்கேயும் பேராத, அங்கேயும் நில்லு, அங்கேயும் நில்லு. அசத்துவோம் நம்ம. என்ன கால் வந்துட்டு வரலாம்.
காலம் என்னும் நதியினிலே ஓடம் என்னும் படகு. இன்னும் ரெண்டு தானே விடணும், இன்னும் இரண்டு முறை விடணும். வீடியோ எடுக்காதீங்க யாரும். வரலாம். கடந்த காலத்தை பேசி கதைகளை ஓட்டி நேரத்தை பெருக்குவதை விட வந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதே மிக சாலச் சிறந்தது என்பது என் கருத்து. இவன் உடலில் கர்ப்பப்பை சம்பந்தமாக குறை இருப்பதாக உங்களுக்கு மருத்துவ ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட் குழந்தை பெறுவதற்கு ஒரு பொழுதும் தடையாக இருக்காது என்பது மேலிருந்து உத்தரவு. அதனால் பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பையனாக பிறக்கும். முருகா அப்படின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? என் புருஷனும் முருகன், என் பிள்ளையும் முருகனா? இவ உடனே பேவுள்ள அப்படிதான் நினைச்ச நீ. இவனை நீ முருகான்னு கூப்பிடு, உன் மகனை கிருபாகரா அப்படின்னு கூப்பிடு. முருகனுடைய ஆயிரத்தெட்டு திருநாமத்தில் அதுவும் ஒன்று. சரினா? கால் வந்துட்டு வா. அதனால் அப்புறம் சாமி நாங்கள் ஒரு பிளான் வச்சுருக்கிறோம். இந்த குழந்தை காலதாமதமாக நடக்குமா அல்லது நாங்கள் வேற ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கிட்டுறது மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளை உருவாக்கி வச்சுக்கிட்டு அந்த பிள்ளையும் வளர்த்துக்கிட்டு இயற்கையாக பெறுவதையும் நாங்கள் பெற்றுக்கிடட்டுமா அப்படின்னு ஒரு குழப்பம் நேற்று முழுக்க உன் உள்ளத்தில் இருந்துச்சு. உண்மையா இல்லையா? ஆனால் இந்த பிறவியில் ரெண்டு பிள்ளை உனக்கு உண்டுங்கிறது உண்மை. ரெண்டு குழந்தை, ரெண்டு எத்தனை எடுத்து வச்சிருக்கான் பார்த்தியா? ரெண்டு குழந்தை உண்டு என்பது உண்மை. ஆனால் இவன் உடனே சொல்லுவான், நீங்கள் தர்றது உண்மையாக இருந்தால் நான் எதுக்கு பல லட்சத்தை இன்னொரு இடத்துல போய் செலவழிக்கணும், எனக்கு அது அவசியம் இல்லை, முதல்ல சாமிக்கே மரியாதையை கொடுப்போம். அதனால் அந்த குழந்தையை பெற்ற பிறகு யாருக்கு வேணாலும் தர்மம் செஞ்சு ஒரு அனாதை பிள்ளையை கூட எடுத்து நம்ம தர்மமாக வளர்த்துக்கிடுவோம் அப்படின்னு உன் உள்ளம். கால் வந்துட்டுவான். நல்ல எண்ணம், உயர்ந்த உள்ளம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. இந்த கனியை அறுத்து புழிஞ்சி சாப்பிட்டுட்டு மேலாம் தேய்ச்சி குளிக்கணும் இன்று இரவு அல்லது நாளை காலை. உடம்புல இருக்கக்கூடிய கர்ப்பசக்தியின் தடைகள் நீங்கும். இந்த கனியை நீ சாப்பிடணும். இந்த கனியை என்னைய நினைத்து நூற்றி ஐம்பது நாட்கள் என்னை நினைச்சு பிரார்த்தனை பண்ணணும். நூற்றி ஐம்பது நாள்னா எத்தனை மாதம்டா தம்பி? ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி மாதம் சஷ்டி விரதம் வரை. சஷ்டிக்கு பின்பு கர்ப்பப்பையிலே குழந்தை ஜனனமாகும். வெற்றிவேல் முருகா என்று உலகமைக்க வாழ்வீர்கள். சந்தோஷமா இருங்க செல்ல மக்களே, ஐஸ்வர்யமா இருங்க. உன் தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் உடல் சம்பந்தமான பிரச்சனையும் தீர்ந்துடும். நீ கவலைப்பட வேண்டாம், எந்த நோயும் இல்லை. என்ன மன உற்சாகமாக இருங்க, ஆனந்தமாக இருங்க, போயிட்டு வாங்க. அதே துபாய் தேசத்திலிருந்து நீங்கள் தானே எங்களுக்கு குலதெய்வம், என் பிள்ளைய படிக்க வைக்கணும், நான் வீடு வாங்கணும், எப்படியாவது எங்களை காப்பாற்றிருங்க ஐயா. இல்லை நீ உன் பிள்ளைய எங்கடா படிக்க வைக்க போகிற? இல்லை துபாயிலேருந்து குழந்தைய படிக்க வைக்கணும்னு வந்திருக்காங்க. உனக்கு உத்தரவு இருக்கு, நீ போயிடாத, அதை மட்டும் நீ சொல்லுக்கா. யூடியூப் ஆஃப் பண்ணிக்காங்க.